இனிமே நான் சொல்றதையெல்லாம் நீங்க கேட்கணும்.
கேட்கலனா?
நீங்க செஞ்சதெல்லாம் அர்ஜுனுக்கு தெரிய வரும். அப்புறம் கேட்க வேண்டியதெல்லாம் அவன் கேட்பான். எப்படி வசதி சொல்லுங்க? என் பேச்ச கேட்க போறீங்களா இல்ல அர்ஜுன் கிட்ட மாட்ட போறீங்களா?
சரி சரி கேக்குறோம். இப்ப என்ன செய்யணும் சொல்லு.
வண்டியை எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க.
ஐயோ, ஹாஸ்பிட்டலா? அது மட்டும் என்னால முடியாது. இங்க பாரு, நீ வேற என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்.
புரியாம பேசாதீங்க. இப்ப இந்த ஆபரேஷன் நடக்கலைன்னா அர்ஜுனுக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடும்.
ஷோ, ஆபரேஷன் பண்ணா என் உயிரே போயிடும்.
அது நெஞ்சு வலின்னு டிராமா பண்றதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சிருக்கணும். இங்க பாருங்க, இதுல இருந்து உங்களை எப்படி காப்பாத்தணும்ன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டா உங்களுக்கு நல்லது. கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எல்லாம் சரிதான். வாங்கி வச்ச பிரியாணி அப்படியே இருக்கு. ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு முன்னாடி இதை மட்டும் சாப்பிட்டுக்கிறேனே. ம்
சரி சரி, போனா போது, சாப்பிட்டுக்கோங்க.
ம் ம் ம்
சீக்கிரம் இந்தா குடி.
ம்.
எல்லாம் எப்படி ஆட்டம் போட்டீங்க. இதெல்லாம் வட்டியும் முதலுமா நான் வாங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
என்ன சார் நீங்க என் அம்மாவை காணும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்காம மரம் மாதிரி உக்காந்துட்டு இருக்கீங்க.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? டாக்டர் அது சம்பந்தமா தான் யோசிச்சுட்டு இருக்காரு. அவரை கொஞ்சம் திங்க் பண்ண விடுங்க. இப்ப பாருங்க, டாக்டரே இப்ப செம்ம ஐடியா சொல்வாரு.
ஐடியா.
நான் சொல்லல
அர்ஜுன், உங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து எப்படி தப்பிச்சு போயிருப்பாங்கன்னு நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். இதயராணி,
சார், அது இருதய ராணி சார்.
ரெண்டுமே ஒண்ணுதானம்மா. நம்ம ஹாஸ்பிட்டலோட ப்ளூ பிரிண்ட் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வாங்க.
Okay doctor. இந்தாங்க sir.
Thank you. இதுதான் ஹோல் ஹாஸ்பிட்டலோட ப்ளூ பிரிண்ட்.
கீழே என்ன சார் தேடிக்கிட்டு இருக்கீங்க?
ஒருவேளை உங்க அம்மா அண்டர் கிரவுண்ட் வழியா தப்பிச்சு போயிருந்தா?
Wow, what a vision.
Thank you.
ஏன் சார் எங்க அம்மா என்ன ஜெயில் கைதியா? அண்டர் கிரவுண்ட்ல தப்பிச்சு போறதுக்கு? என்ன சார் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க சார், உங்களை நம்பி தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கேன். இல்லனா சிட்டில எவ்வளவோ நல்ல ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு, நாங்க அங்க போயிருப்போம் சார்.
அப்படின்னா எங்க ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு சொல்றீங்களா?
முதல்ல இது ஹாஸ்பிட்டலே இல்ல சார்.
அப்போ எங்க டாக்டர் ஒரு டாக்டரே இல்லைன்னு சொல்றீங்களா?
ஏய், அவர் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, நீ ஏன் எடுத்து கொடுக்குற?
சார் தேவையில்லாம பேச வேண்டாம் சார். முதல்ல என் அம்மாவை கண்டுபிடிச்சு கொடுங்க. இல்லைன்னா நான் உங்க ஹாஸ்பிட்டல் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
போலீஸா? ஹலோ, அப்படியா? ஓகே ஓகே ஓகே, நீங்க ரெடி பண்ணுங்க. Thank you thank you. Hello Arjun, இது ஹாஸ்பிட்டல், இங்கெல்லாம் இப்படி எமோஷனல் ஆகி கத்தக்கூடாது, புரியுதா? காணாம போன உங்க அம்மா திரும்ப ஆபரேஷன் தியேட்டருக்கே வந்துட்டாங்களாமா. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஆபரேஷன் தியேட்டர்லையா? அவங்க எப்படி அங்க வந்தாங்க?
இதை நீங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
எனக்கு ஒண்ணுமே புரியல சார்.
எனக்கு மட்டும் புரியுதா? ஆ ஆ ம்.
முதல்ல அவங்க எப்படி இங்க இருந்து போனாங்க, எப்படி இங்க வந்தாங்க, என்ன சார் நடக்குதுங்க?
ஒரு டாக்டர் இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டு டயர்ட் ஆக்குறீங்களே. நான் MBBS FRS பண்ணும்போது கூட இவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ணவே இல்லை. ஒன்லி 4 கொஸ்டின்ஸ் தான் பாஸ். ராணிமா, உடனே இவங்க ஆபரேஷனை கேன்சல் பண்ணி இவங்களை வேற ஹாஸ்பிட்டலுக்கு மாத்து. எனக்கு அர்ஜென்ட் அப்ராட்ல ஆபரேஷன் இருக்கு.
ஐயோ டாக்டர், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
பின்ன என்னம்மா, ஒரு டாக்டர் கிட்ட பேசுற மாதிரி பேசுறாரு இவரே.
அதானே, இவரை பார்த்தா டாக்டர் வேஷம் போட்டுட்டு உட்கார்ந்திருக்க ஆள் மாதிரி தெரியுதா?
சாரி சார், அர்ஜுன் ஏதோ அவங்க அம்மா மேல இருக்க பாசத்தால டென்ஷன் ஆயிட்டான்.
எஸ்,
மன்னிச்சுக்கோங்க. நீங்க போயிட்டு ஆபரேஷன் பண்ற வேலையை பாருங்க. ஆ
அதெல்லாம் முடியாதுங்க. இவர் எப்படி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விடலாம்?
ஏம்மா இங்க வா.
என்னவா இருக்கும்?
இந்த பொண்ணு தான் இந்த டிராமாவுக்கு ப்ரொடியூசர், புரியுதா?
ஓ,
ஓவர் ஆக்டிங் பண்ணா பேமெண்ட்டை கட் பண்ணிடுவாங்க, ஜாக்கிரதை. ஓகே அம்மா, உங்க முகத்துக்காக தான் இவரை விடுறேன். ஓகேங்களா ராணிமா?
சார்.
ஆபரேஷன் தியேட்டர் ரெடி பண்ணுங்க. Okay, let us go for operation.
Yes sir.
ம்
நடைய இது நடைய.
அர்ஜுன், நீ டென்ஷன் ஆகாத. அத்தா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. ஆபரேஷனுக்கு முன்னாடி பயத்துல சாமி கும்பிட போயிருக்காங்க, அவ்வளோதான். ஆபரேஷன் முடிஞ்சதும் எல்லாமே சரியாயிடும். நீ வா வா அர்ஜுன்.
ஹே,
என்னத்த நெஞ்ச பிடிக்கிறீங்க? நிஜமாவே நெஞ்சு வலி வந்துருச்சா?
ஏய், வாய கழுவுடி. பிரியாணி சாப்பிட்டது நெஞ்சு எரிச்சலா இருக்கு. விட்டா ஹாஸ்பிட்டல்ல நீயே படுக்க வச்சிருவ போல.
அத்தை, அதுக்கு தான் கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கு, இந்தாங்க குடிங்க, சரியாயிடும்.
ஆமா, ஆபரேஷன் தியேட்டர்ல உட்காந்துக்கிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் குடிங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
அண்ணா, இதுவே ஒரு செட்டப் ஹாஸ்பிட்டல் தானே, நீங்க குடிங்க. நீ
Nonsense! What are you doing? இது என்ன ஆபரேஷன் தியேட்டரா இல்ல சினிமா தியேட்டரா? கூல் ட்ரிங்க்ஸை குடிச்சு கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க.
டேய் doctor.
What are you talking? Day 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 டாக்டரா? Give respect and take respect.
ah
Doctor doctor, அது நீங்க டே ஷிஃப்ட் டாக்டர் இல்லையா, அதை தான் அவர் அப்படி சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
Yes yes, I am day shift doctor தான்.
ஒரு மண்ணும் இல்ல. நீங்க யாரு என்னன்னு தெரிஞ்சுதான் அண்ணன் அப்படி கூப்பிடுது.
உங்க எல்லாருக்கும் நாங்க யாருன்னு தெரிஞ்சு போச்சா?
டேய், இங்க வாடா வாடா வா.
எஸ்.
ஏண்டா டேய், நீயே கூலிக்கு நடிக்க வந்த கூத்தாடி, நீ என்னமோ நிஜமான டாக்டர் மாதிரி ஓவர் அசீன போடுற. மூஞ்ச பாரு, போடா.
ஹலோ, கூத்தாடின்னு கேவலமா பேசுற வேலையெல்லாம் வேண்டாம். கூத்துனா ஏதோ சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? கூத்து சத்தியத்தை பேசும், சாத்தியத்தை பேசும், கொள்கையை பேசும், கோட்பாட்டை பேசும், கோபத்தை பேசும், சோகத்தை பேசும், அரசியலை பேசும், அறிவியலை பேசும், நல்லதை பேசும், உள்ளதை பேசும், உண்மையை பேசும், உணர்வோட பேசும், இது எல்லாத்தையும் கொண்டாட்டத்தோட பேசும். அப்படிப்பட்ட கூத்தை எப்படி நீங்க தப்பா பேசலாம்?
யோ யோ யோ, போலி டாக்டர், போதியா போதும், விட்டா பேசிக்கிட்டே போற.
பேசினா தானே எங்களுக்கு பேமெண்ட்டே.
இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் வேணா உண்மை தெரிஞ்சிருக்கலாம், ஆனா உங்க பையனை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரிஜினல் தான். அதுக்கேத்த மாதிரி நடந்துக்குங்க.
எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களா?
ஆமா, பேஷண்ட்டுக்கு தைரியம் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதெல்லாம் எங்க அத்தை தைரியமான ஆளுதான். என்னத்த?
மா, இது ஒரு சின்ன ஆபரேஷன் தான், தைரியமா இருங்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது.
ம்.
அவங்களுக்கு தான் ஒண்ணுமே இல்லையே.
என்னது ஒன்னும் இல்லையா?
அதாவது என்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களோட பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கறதான் ஒண்ணு இல்லைன்னு சொல்றீங்க, கரெக்டா?
Correct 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 doctor.
சரி, நம்ம எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணலாம். அவங்க ஆபரேஷனை ஆரம்பிக்கட்டும்.
All guys go out. Nurse, knife.
Ah, OS doctor. ம்
Hello, என்ன பண்ண போறீங்க?
Operation madam.
ஒன்னும் கிழிக்க வேணாம். அரை மணி நேரத்துக்கு ஏதாவது காமெடி போட்டு விடுங்க, பாத்துக்கிட்டாவது இருப்போம்.
ஓகே.
டாக்டர், அந்த காமெடி அந்த காமெடி நாம நடிச்சோமே.
அதாவது அவங்க நடிச்சிருக்காங்களாமா, ஒரு 40 பேர் நிப்பாங்க, அதுல 4வது ஆளா பின்னால நிப்பாங்க, அதை போட சொல்றாங்க. நான் 30 பேர்த்துல 3வது ஆளா பின்னால நிக்கிறேன்.
ஆமா ஆமா.
எதையோ போட்டு தொலைங்க.
இந்த பாருங்க. ஐயோ, ஒரே தமாசு வாங்க.
ம்.
ஏய், ஓவரா சிரிக்காத, காமெடி புரியாது. அங்க பாருங்க,
அதோ பாருங்க, அந்த பச்சை கலர் புடவை நான் தான்.
என்ன பவி, உள்ள இருந்து ஒரே சிரிப்பு சத்தமா கேக்குது.
ஆ
அர்ஜுன், ஃபாரின் டாக்டர் இல்லையா, அதனால பேஷண்ட் பயப்படக்கூடாதுன்னு டாக்டர் ஏதோ ஸ்பெஷலா தெரப்பி கொடுக்கறாரு போல.
சரோஜா தேவி மாதிரி சிரிக்க ட்ரை பண்ணுது. அங்க பாருங்க. ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சிரிப்பு அடக்க முடியல.
ஏங்க அப்படி பாருங்க, பிரபாவா இருக்கு.
ம் ம்.
கட்டி கொடுங்க.
டாக்டர், இப்ப எப்படி அம்மாவுக்கு இருக்கு?
பதட்டப்படாதீங்க, ரிலாக்ஸ், எல்லாம் சக்சஸ்.
எப்ப டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்?
இன்னைக்கு நீங்க போயிடலாம்.
இன்னைக்கேவா?
எஸ்,
டாக்டர், ஆபரேஷன் முடிஞ்ச அன்னைக்கே இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்களே.
அது வந்து
அது மத்த டாக்டர்ஸுங்களுக்கு தான். இவரு வித்த தெரிஞ்சவரு. ஆபரேஷன் பண்ண உடனே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நீங்க ஒன்று பண்ணுங்க, பில்லை செட்டில் பண்ணிட்டு பேஷண்ட்டை கூட்டு போயிருங்க.
டாக்டர், பில்லு தானே, அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
Okay, thank you, thank you, thank you. Ranima, உதைக்கிறதுக்குள்ள ஓடிடலாம்.
அப்பாடா, ஒரு வழியா அம்மாவோட பிரச்சனை சரியாயிடுச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்கு பவி.
ஆ
உனக்கு நிம்மதியா இருக்கு, ஆனா எங்க நிம்மதி இனிமே போச்சு.
சித்தி, அத்தையை இன்னும் எவ்வளவு நேரம் வெளியவே நிக்க வைக்க போறீங்க? ஆரத்தி தட்டை சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
ஆ, இதோ வந்துட்ட பவி.
சித்தி, அத்தை இப்போ பழைய அத்தை இல்ல. இப்ப இவங்க ஹார்ட் பேஷண்ட். இவங்களுக்கு ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிருக்கோம். இவங்களால ரொம்ப நேரம் நிக்க முடியாது.
என்ன பவி, இதெல்லாம் சொல்லணுமா?
அத்தை சொல்லிதான் ஆகணும் அத்தை. ஏன்னா நீங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட்.
ஐயோ, இவ என்ன மறுபடி மறுபடி ஹார்ட் பேஷண்ட்னு சொல்றாளே. இவ சொல்றத பார்த்தா நான் நிஜமாவே ஹார்ட் பேஷண்டா மாறிடுவேன் போல.
ஆமாமா, பவி சொல்றது கரெக்டு தானே. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க ரொம்ப நேரம் நிக்க கூடாது, ஓடக்கூடாது, குனிஞ்சு நிமிந்து வெயிட்ட தூக்க கூடாது.
ம் ம்
இது மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்குமா. அதெல்லாம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். ஏற்கனவே அந்த ரகுநாத் டாக்டர் உங்களுக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அதை நீங்க ஃபாலோ பண்ணாம விட்டதால தான் ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கு. அதை மட்டும் மறந்துடாதீங்கம்மா.
சித்தி, என்ன அப்படியே சும்மா நிக்கிறீங்க? அத்தைக்கு ஆரத்தி எடுங்க.
இப்ப இந்த ஆரத்தியெல்லாம் தேவையா? அன்னைக்கு என்ன உண்மையாவே ஆபரேஷன் நடந்துச்சு? எல்லாம் டிராமா தானே. அப்புறம் எதுக்கு இந்த பவி இப்படி பண்றா? ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கா.
என்ன?
ஒன்னும் இல்ல பவி.
அத்தைக்கு ஆபரேஷனே பண்ணல, எல்லாமே நடிப்பு தான். அதுக்கு ஏன் பவி ஓவரா பிலிம் காட்டுறான்னு புலம்பிட்டு இருந்தீங்களே.
ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு? நான் உண்மையை தானே சொன்னேன்.
அப்படின்னா நானும் அர்ஜுன் கிட்ட எல்லா உண்மையையும் சொல்லிடட்டுமா? என்ன ஜெயிலே இருக்க வைக்கணுங்கிறதுக்காக நீங்க எல்லாரும் அத்தை கூட சேர்ந்து ஒரு நாடகம் போட்டீங்களே, அத பத்தி அர்ஜுன் கிட்ட சொல்லிடட்டுமா?
வேண்டாம் பவி, அர்ஜுன் கிட்ட எதையும் சொல்ல வேண்டாம். அவனுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், நாங்க எல்லாரும் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும்.
அந்த பயம் இருக்கணும். நான் ஏன் அப்படி பிஹேவ் பண்ணேன்னு தெரியுமா? அர்ஜுனுக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்னு தான் அப்படி பண்ணேன். ஒருவேளை அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னா எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல. உங்க எல்லாரையும் கை காட்டி மாட்டி விட்டுட்டு நான் வேடிக்கை பார்ப்பேன். புரியுதா?
ஐயோ, அப்படிலாம் செஞ்சிடாத. இனிமே நீ என்ன சொல்றியோ அதுக்கு நான் தலையாட்டிட்டு இருப்பேன்.
ம் வாங்க உள்ள.
அத்தை, இப்போ உங்களுக்கு மூச்சு வாங்குதா இல்ல நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கா? அப்படி ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க அத்தை, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
கொஞ்ச நேரம் சும்மா இருடா. நீ பேசுறத கேட்டாதான் எனக்கு மறுபடியும் நெஞ்சவலி வர மாதிரி இருக்கு.
இப்போ உங்க எல்லாருக்கும் முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைக்க போறேன். ரெடியா இருக்கீங்களா?
ஒரு பொண்ணு புதுசா சொல்றா, என்னென்ன சொல்ல போறா தெரியலையே.
ஆமா, கிருஷ்ணா மாமா அர்ச்சனாலாம் எங்க காணோம்?
பவி அவங்க பூஜை ரூம்ல அத்தைக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கு. வர வர நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாருக்கும் சாமி பக்தி அதிகமாயிடுச்சே. எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னு எல்லாரும் திருத்தணிக்கு போய் வேண்டிட்டு வந்தீங்க. உடனே அத்தைக்கு ஒரு கஷ்டம்னு உடனே அலகு குத்துறது என்ன, ஆணி செருப்பு போடுறது, தீச்சட்டி எடுக்கிறதுன்னு. ஐயோ, இன்னைக்கு என்னடான்னா குடும்பமா பூஜை ரூம்ல உட்காந்து பிரார்த்தனை பண்றீங்க. எனக்கு நினைக்கிறப்பவே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சரி, மத்தவங்க எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா?
ஆ, நான் ரெடியா இருக்க மருமகளே. நீ என்ன பொறுப்பை என் தலையில தூக்கி வச்சாலும் அதை நான் தட்டாம செய்வேன் மருமகளே.
அத்தை, எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். ஆனா கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு எந்த பொறுப்பும் வேண்டாம். உங்க ஒவ்வொருத்தருக்கா நான் சொல்றேன். சித்தி, நீங்களும் டிடியும் இனிமே கிச்சன் டிபார்ட்மெண்ட்ட பாத்து, அதாவது இந்த வீட்ல நீங்க சமையல் வேலைய பார்க்கணும், புரியுதா? டிடி, அர்ச்சனாவுக்கு ஹவுஸ் கீப்பிங் வேலை, அதாவது வீட்டை சுத்தம் பண்றது, பெருக்கிறது, கூட்டுறது, கழுவுறதுன்னு இனி எல்லா வேலையும் பார்க்கணும். அவகிட்ட நீயே சொல்லிடு.
சரி பவி.
முரளி சித்தப்பா, உங்களுக்கும் கிருஷ்ணா மாமாவுக்கும் என்ன வேலைன்னு தெரியுமா?
ஆ பவி, என்ன வேலை?
நம்ம வீட்டு கார்டனை கிளீன் பண்றது, அப்பப்ப களை எடுக்கிறது, தண்ணீர் பாய்ச்சறதுன்னு இது எல்லாத்தையும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும்.
நானா? நாங்களா?
ஆமா சித்தப்பா, மாமா கிட்ட சொல்லிடுங்க, நானும் சொல்லிடுறேன்.
ம் சரி பவி.